வணக்கம் மக்களே, இன்றைக்கி பார்க்க போகிற இடம் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா தேனி மாவட்டம் தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி பகுதியில் இருக்குங்க. ஆண்டிப்பட்டியிலேருந்து ஒரு பத்து கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லேயும் உசிலம்பட்டியிலேருந்து பன்னெண்டு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் வந்து இந்த இடம் இருக்குங்க. கரெக்டாக பார்த்தீங்கன்னா மதுரை டு தேனி போகிற பைபாஸ் ரோட்லேயே வந்து இடம் அமைஞ்சிருக்கு. மூணு ஏக்கர் இருபத்தி ஒம்பது சென்ட்டு கிணறு சர்வீஸோட ரோடு பேஸில் பார்த்தீங்கன்னா ஐநூற்றி எழுபது அடி வந்துடுதுங்க. இது வந்து சென்ட்டு கணக்கில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சென்ட்டு வந்து ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் சொல்கிறாங்க. ரேட்டு கம்மி பண்ணி பேசி முடிச்சுக்கலாங்க. வந்து இடத்த பாருங்கள், அருமையான இடங்க. நல்லா விவசாயம் பண்ணிகிட்டு இருந்த இடம். நல்லா செம்மண், ரோடு பேஸ்லேயும் அதிகமாக வருது இடம். கோழி பண்ணை போடுறதுக்கு இந்த மாதிரி நல்லா வசதியான இடங்க. இடத்த வந்து பாருங்கள். பார்த்துட்டு நேராக வந்து ஓனரை பார்த்து நம்ம பேசி ரேட்டு வந்து ஃபிக்ஸ் ஃபைனலாக ஃபிக்ஸட் பண்ணிக்கலாங்க. ரொம்ப அருமையான இடங்க. வந்து தோட்டத்தை வந்து நீங்கள் நேரில் பாருங்கள். தார் ரோடு பேஸில் ஒரு கிணறு, இபி சர்வீஸு, வீட்டுக்குன்னு தனியாக இபி லைன் இழுத்துருக்காங்க. அது மட்டும்தான் பே பண்ணுறது, வீட்டு லைனுக்கு பே பண்ணுறதுங்க. மற்றபடிக்கு கிணறு ஃப்ரீ சர்வீஸ் தாங்க. தார் ரோடு பேஸில் வந்து ஐநூற்றி எழுபது அடி இருக்குங்க. நன்றி மக்களே, அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.